ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இறந்து போனவன் திரும்ப வருவானா? இதுதான் இந்த கேள்விக்குத்தான் இந்த வீடியோவிலே நாம் பதிலை பார்க்க போகிறோம். இது என்ன கேள்வி? இறந்து போனவன், அதாவது மாண்டு போனவன் மீண்டு வருவது இல்லை என்று பல பேர் கூறலாம், சில பேர் சிரிக்கலாம். ஆனால் இறந்து போனவர்கள் கூட மீண்டும் உயிர் பெற்று எழுந்து வந்ததாக நம்முடைய புராண இதிகாசங்கள் சிலவற்றிலே கூறப்பட்டிருக்கின்றன. உதாரணமாக பார்க்க போனால் நம்முடைய கிருஷ்ண பகவான் கூட அவருடைய குருவான குருவினுடைய மகன் இறந்து போனவன் அவனை மீண்டும் உயிரோடு கொண்டு வந்து தனக்கு கல்வி கற்பித்த அந்த குருவிற்கு அவர் குரு காணிக்கையாக தந்தார் என்பதை ஸ்ரீமத் பாகவதத்திலே நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் இறந்து போன ஒருவனுடைய உயிரை திரும்ப கொண்டு வந்து கொடுத்து அந்த இறந்து போன பெற்றோர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களுக்கு நல்ல வாழ்வை கொடுத்தார் ஸ்ரீராமன் என்பதையும் ஸ்ரீமத் ராமாயணத்திலே இருந்து நாம் பார்க்க போகிறோம் பார்க்கிறோம். அப்படியாக இறந்து போன ஒருவன் திரும்ப வந்ததை இந்த மகாபாரதத்திலே இருந்து இன்றைக்கு ஒரு சிறு கதையின் மூலம் நான் கூறப்போகிறேன். அதாவது யுதிஷ்டிரர் யுதிஷ்டிரர் என்பவர் தருமர், பஞ்ச பாண்டவர்களிலே மூத்தவராக இருந்தவர். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நடைபெற்ற போரிலே இறுதியிலே பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள். இருந்தாலும் அந்த மகாபாரத போரிலே, குருட்சேத்திர போரிலே அங்கே பதினெட்டு அக்ரோனி சேனைகளும் அழிந்துபட்டு தான் அரசனாகி இருக்கின்றோமே, இதனாலே என்ன பயன் என்று மிகவும் மன வருத்தத்திலே இருந்தார் தருமர் என்கின்ற அந்த யுதிஷ்டிரர். அப்போது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அங்கே வந்து அம்புப்படுக்கையிலே படுத்து கொண்டிருக்கின்ற அந்த பீஷ்மரிடம் சென்று சில அறிவுரையை கேளுங்கள், அது உங்களுக்கு நல்ல மன நிம்மதியை தரும் என்று தன்னோடு யுதிஷ்டிரரையும் அழைத்து கொண்டு அம்புப்படுக்கையிலே படுத்திருந்த பீஷ்மரிடம் கூட்டிச் சென்றார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. அப்போது பல கேள்விகளை அரசியல் சம்பந்தப்பட்ட கேள்வியாகவும் சமூக நீதியை பற்ற கேள்வியாகவும் பலவற்றை கேட்டு தன்னுடைய சந்தேகங்களுக்கு விடையை தேடிக்கொண்டார் அந்த தருமர். அப்படி ஒரு நாள், அதாவது ஒரு முறை அவர் கேட்ட ஒரு கேள்வி, பிதாமகரே, இந்த உலகத்திலே இறந்து போன ஒருவன் திரும்ப வருவானா? மாண்டவன் மீண்டு வந்ததாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அல்லது எங்கேனும் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடந்ததா என்பதை பற்றி தாங்கள் எனக்கு எடுத்து கூற வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இந்த ஒரு சிறு கதையை இங்கே பீஷ்மர் தருமுக்கு தருமருக்கு கூறுகிறார். ஒரு ஊரிலே ஒரு அந்தண தம்பதியர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு பல நெடுங்காலமாக புத்திர பேர் இல்லாமல் இருந்து இறுதியிலே ஒரு மகன் பிறந்தான். தனக்கென்று பிறந்த அந்த ஒரே ஒரு மகனை, தவ புதல்வனை சீராட்டி பாலூட்டி மிகவும் அற்புதமாக பாசமழையை பொழிந்து அந்த குழந்தையை வளர்த்து வந்தார்கள் அந்த பார்ப்பன தம்பதியர்கள். அந்த பையனுக்கு ஆறு வயது நடந்தபோது திடீரென அவன் ஒரு நாள் இறந்து விட்டான். இதை எதிர்பார்க்காத அவனுடைய பெற்றோர்கள், அதாவது அந்த அந்தன தம்பதியர்கள், மிகவும் வருத்தப்பட்டார்கள், அழுதார்கள், பூமியிலே புரண்டார்கள். பகவானே, எங்களுக்கு கொடுத்த இந்த ஒரே மகனை நீ பறித்து கொண்டாயே, இது தகுமா என்று பகவானிடமே முறையிட்டார்கள். ஆக இப்படி அழுது கொண்டே இருந்த பொழுதும் அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து, கவலைப்படாதீர்கள், இந்த பூமியிலே இறந்தவர்களெல்லாம் பிறந்தவர்களெல்லாம் என்றைக்காவது ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும். உம்முடைய மகனுக்கு அற்ப ஆயுசு போலும், ஆகையினாலே தான் இறந்து விட்டான். இவனை நீங்கள் மேலும் இந்த வீட்டிலே வைத்துக்கொண்டு இருக்கக்கூடாது. வாருங்கள், இவனை கொண்டு போய் அந்த இடுகாட்டிலே நாம் போட்டுவிட்டு வந்து விடுவோம் என்று சொல்லி மிகவும் வற்புறுத்தி அந்த பிராமணர் குடும்பத்தை அழைத்து கொண்டு சென்றார்கள். ஆக மிகவும் மன வருத்தத்தோடு அழுது புலம்பிக் கொண்டே அந்த பையனை இடுகாட்டிற்கு எடுத்து சென்றார்கள் அந்த உறவினர்களும் பெற்றோர்களும். அப்பொழுது மாலை கால நேரம். அவர்கள் அந்த பையனை கொண்டு போய் இடுகாட்டிலே வைத்துவிட்டு, அதாவது தர்பையை பரப்பி அதன் மேலே அந்த பையனை வைத்து அவனை பார்த்து மேலும் மேலும் அழுது புலம்பிக் கொண்டே இருந்தார்கள். மகனே, எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டாயே, நாங்கள் உன்னை மிகவும் சீராட்டி பாலூட்டி சிறப்பாக வளர்த்தோமே, எங்களுடைய வயோதிக காலத்திலே எங்களை ஆதரிப்பதற்கு நீ ஒருவன் இருக்கின்றாய் என்று நாங்கள் மிகவும் சந்தோஷப்பட்டோமே, நீ இப்படி அற்ப ஆயுளிலே சென்று விட்டாயே, இது ஏன் என்று பலவாறாக அழுது கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது அந்த இடுகாட்டு பகுதிக்கு பிணம் தின்னும் கழுகு ஒன்று வந்தது. அது அந்த மனிதர்களை பார்த்து, ஏ மனிதர்களே, நீங்கள் என்ன இந்த உலகத்திலே தானே வாழுகிறீர்கள்? இந்த உலகத்திலே வாழுகின்றவர்கள் இறந்து போவது இயற்கை. அதற்காக நீங்கள் கொண்டு வந்த இந்த பையனுடைய பிணத்தை இங்கே போட்டுவிட்டு செல்லாமல் ஏன் வீணாக அழுது கொண்டிருக்கிறீர்கள்? ஆகையினாலே நீங்கள் செய்வது தவறு. இறந்தவன் மீண்டும் வரமாட்டான். ஆகையினாலே உடனே இந்த இடத்திலே இருந்து கிளம்பி சென்று விடுங்கள், பையனை இங்கே போட்டுவிட்டு சென்று விடுங்கள் என்று அந்த கழுகு கூறியது. அவர்கள் ஒன்றும் பதில் கூறாமல் இருந்த பொழுது அந்த பக்கம் ஒரு நரி வந்தது. அந்த நரி என்ன சொல்லிற்று, ஐயோ மானிடர்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா? இந்த பையன் எந்த நேரத்திலே வேண்டுமானாலும் பிழைத்து எழுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் இவன் இளையவனாக இருக்கின்றான். ஏதேனும் ஒரு துர்மரணத்தின் காரணமாக இவன் இறந்து விட்டிருந்தாலும் ஒருவேளை நீங்கள் இங்கே இருக்கின்ற இந்த பையனை இங்கே போட்டுவிட்டு பகவானை மனமுருகி வேண்டுங்கள், ஒருவேளை அவன் பிழைத்து கொண்டாலும் பிழைத்து கொள்ளலாம் என்று அந்த நரியானது சொன்னது. அவர்கள் அவ்வாறு செய்யலாம் என்று நினைத்த பொழுது மீண்டும் கழுகு என்ன சொன்னது, நீங்கள் அந்த நரியினுடைய பேச்சை கேட்காதீர்கள். ஏனென்றால் இந்த உலகத்தில் பிறப்பு எப்படி உண்மையானதோ அதே போன்றுதான் இறப்பு. ஆகையினாலே நீங்கள் இங்கு இருக்க வேண்டாம், உடனே சென்று விடுங்கள். இல்லை என்றால் இந்த இடுகாட்டிலே நிறைய பேய்களும் பூதங்களும் பிசாசுகள் எல்லாம் உலவுகின்றன. இருட்டிவிட்டால், சாயங்கால நேரம் வந்துவிட்டாலே அவையெல்லாம் வெளியே கிளம்பி வந்து இங்கே நடமாடி கொண்டிருக்கின்றவர்களை எல்லாம் கொன்று தின்றுவிடும். ஆகையினாலே நீங்கள் உடனே இங்கிருந்து சென்று விடுங்கள் என்று அந்த கழுகு கூறியது.
அவர்கள் என்ன செய்வது என்று புரியாமல் சற்று தூரம் அப்படியே அந்த குழந்தையை போட்டுவிட்டு, பையனை போட்டுவிட்டு சென்றார்கள். அப்பொழுது மீண்டும் நரியானது, அட பாவி மனிதர்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட பாசம் இல்லையா? இந்த சிறு குழந்தையை போட்டுவிட்டு செல்லுகிறீர்களே, நீங்கள் இங்கிருந்து என்ன செய்ய போகிறீர்கள்? வீட்டிற்கு போகப் போகிறீர்கள். வீட்டுக்கு சென்று அங்கும் அழுது கொண்டுதானே இருக்கப் போகிறீர்கள். ஆகையினாலே இந்த பையனை இங்கேயே போட்டுவிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் அழுங்கள். ஏதாவது ஒரு விந்தையான செயல், அபூர்வமான செயல் நடந்தும் உங்களுடைய மகன் பிழைத்து கொள்ளலாம் அல்லவா? ஏன் இவ்வளவு சீக்கிரமாக போகிறீர்கள்? நீங்கள் இங்கேயே இருங்கள், அந்த கழுகு சொல்வதை கேட்காதீர்கள் என்று நரி சொன்னது. இப்படியாக அந்த பிணம் தின்னும் கழுகும் அதே பிணத்தை உண்பதற்காக காத்து கொண்டிருந்த நரியும் தங்களுக்கு சாதகமாக மாறி மாறி அங்கே இருந்தவர்களையெல்லாம் குழப்புகின்ற அளவிலே விவாதத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்தன. இந்த இரண்டும் உண்மையிலேயே அந்த மனிதர்கள் மீது பரிதாபப்பட்டு இவற்றை சொல்லுகின்றனவா என்றால் சற்று யோசித்து பாருங்கள். நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அந்த பிணத்தை அங்கே போட்டுவிட்டு சென்று விட்டால் அதை தான் உண்ணலாம் என்பதற்காக இரண்டும், அதாவது கழுகும் நரியும் காத்து கொண்டு இருக்கின்றன. ஆனால் அவர்கள் பகல் பொழுது முடிவதற்கு முன்பாகவே அந்த குழந்தையை அங்கே போட்டுவிட்டு சென்று விட்டால் தானும் தன்னுடைய இனத்தை சார்ந்தவர்களும் எல்லாம் அந்த பிணத்தை கொத்தி தின்று மகிழலாம் என்பதற்காக பகல் பகல் பொழுது முடிவதற்கு முன்பாகவே நீங்கள் இங்கே இருந்து போய்விடுங்கள் போய்விடுங்கள் என்று அவர்களை துரத்துவதைப் போல அந்த கழுகு கூறிக்கொண்டிருந்தது. ஏனென்றால் இரவு நேரம் வந்துவிட்டால் அந்த கழுகானது அந்த பிணத்தை தின்னாது. அது மட்டுமல்லாமல் அதற்கு அந்த கண் பார்வையும் குறைந்துவிடும் என்று சொல்லுவார்கள். ஆகையினால் பகல் நேரத்திலேயே போட்டுவிட்டு சென்று விடுங்கள் என்று கழுகு சொல்ல, நரி என்ன நினைத்தது, இவர்கள் இப்பொழுதே இந்த குழந்தையை இங்கே போட்டுவிட்டு சென்று விட்டால் நமக்கு இந்த பிணம் கிடைக்காது, இரவு நேரம் வந்துவிட்டால் கழுகினாலே வர முடியாது, ஆகையினால் இந்த முழு பிணத்தையும் நாமே தின்னலாம், பல நாளைக்கு நாம் பசி இல்லாமல் வாழலாம் என்று நினைத்து அந்த நரியானது விரைவிலே செல்லாமல் இங்கேயே இருங்கள் இருங்கள் என்று இரவு பொழுது வருகின்ற வரையிலே அவர்கள் அந்த பிணத்தை காத்து கொண்டு இருந்தால் தான் உண்ணலாம் என்பதற்காக அந்த நரியானது எடுத்து சொன்னது.
ஆக இந்த இரண்டினுடைய பேச்சையும் பார்க்கின்ற பொழுது இவை எவ்வளவு சுயநலமாக இருக்கின்றன என்பதை நம்மாலே அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த குழந்தைக்காக பரிதாபப்பட்டோ அல்லது பெற்றோர்களுக்காக பரிதாபப்பட்டோ இந்த இரண்டும் சொல்லவில்லை, எந்த கருத்தையும் விவாதத்தையும் முன்னெடுத்து வைக்கவில்லை. ஆனால் தாங்கள் பிழைக்க வேண்டும் என்பதற்காக இந்த இரண்டும் மாறி மாறி கூறிக்கொண்டிருந்தன. அப்படியான நேரத்திலே அவர்கள் உண்மையான அந்த பையன் மேலே கொண்டிருந்த பாசத்தின் காரணமாக என்ன செய்தார்கள்? அங்கே இருந்து அழுது புலம்பிக் கொண்டு இருந்தார்கள். ஆனால் அவருடைய அந்த துன்பத்தை பார்த்து சிவபெருமான் மிகவும் மனம் இறங்கி அந்த சுடுகாட்டு பகுதிக்கு வந்தார். வந்தவர் அவர்களை பார்த்து என்ன நடந்தது, என்ன வேண்டும் என்று கேட்க, அவர்கள் தம்முடைய அந்த குழந்தையை காண்பித்து அந்த குழந்தைக்கு ஏற்பட்ட அகால மரணத்தை சொல்லி, எங்களுக்கு என்று இருந்தவன் இவன் ஒருவன்தான், ஆகையினாலே இவனே போய்விட்ட பிறகு நாங்கள் மட்டும் ஏன் வாழ வேண்டும், பெருமானே எங்களுக்கும் சாவினை கொடு என்று அவர்கள் கருது கதறி எழுதார்கள். அவருடைய துன்பத்தை பார்த்த சிவபெருமான், அழாதீர்கள், கவலைப்படாதீர்கள் என்று சொல்லி அந்த குழந்தையை மீண்டும், அதாவது அந்த பாலகனை மீண்டும் உயிர்ப்பித்து கொடுத்தார். ஆகையினாலே எப்போது உண்ணலாம் உண்ணலாம் என்று காத்து கொண்டிருந்த அந்த கழுகினுடைய ஆசையும் நரியினுடைய ஆசையும் நிராசையாகி போய்விட்டன. இலவு காத்த கிளி போல அந்த ரெண்டும் அந்த பிணத்தை தின்பதற்காக காத்து கொண்டிருந்த பொழுது இறந்து போன அந்த பையன் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தான் என்று இந்த கதையை நம்முடைய தருமருக்கு, அதாவது யுதிஷ்டிரருக்கு அங்கே பிதாமகர் பீஷ்மர் கூறினார் என்று மகாபாரதத்திலே ஒரு காட்சியானது வருகிறது. ஆக அதனுடைய கடைசி முடிவாக அவர் என்ன சொல்லுகிறார்? நம்மாலே இதை செய்ய முடியாது என்று எதையும் விட்டுவிடாதே, விடாமுயற்சியோடும் ஊக்கத்தோடும் பக்தி சிரத்தையோடும் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அது நிறைவேறும், கடவுளுடைய அனுகிரகமும் கிட்டும். ஆகையினாலே எந்த ஒன்றை பற்றியும் நீ கவலைப்படாதே, இதை நம்மால் நடத்த முடியுமா முடியாதா என்று சந்தேகம் கொள்ளாதே என்று சொல்லி அந்த பிராமண அந்த குடும்பத்தினர் அங்கேயே அழுது புலம்பிக் கொண்டு பகவானை வேண்டிக் கொண்டு இருந்ததனாலே தான், விடாமுயற்சியினாலே இருந்ததனாலே தான் அவருடைய அவருடைய அந்த பையன் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தான். ஆகையினால் விடாமுயற்சியும் தன்பி தன்னம்பிக்கையும் கடவுள் நம்பிக்கையும் கொண்டவனாக நீ வாழ்ந்தால் எப்படிப்பட்ட ஒரு செயலும் கைகூடும். உதாரணமாக செத்துப்போனவனே திரும்ப கிடைத்து விட்டான் அல்லவா, அதை போன்ற அற்புதங்கள் கூட நிகழும் என்று அங்கே அந்த கதையினுடைய நீதியையும் நம்முடைய பிதாமகர் பீஷ்மர் கூறி முடித்தார். ஆக நம்முடைய இந்த சமுதாயத்தை பார்க்கின்ற பொழுது தாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக கழுகு போன்ற அந்த கயவர்கள் இந்த சமுதாயத்திலே இருக்கிறார்கள். நரி போன்ற தந்திரம் மிக்கவர்களும் இருக்கிறார்கள். அவரவர்கள் தங்களுடைய சுயலாபத்திற்காக கேடுகட்ட செயல்களை எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். வீணாக அவர்கள் அந்த சமூகத்தின் மீது அக்கறை இல்லாமல் ஊழல் செய்து தான் பிழைக்க வேண்டும், தன்னுடைய தலைமுறை வாழ வேண்டும் என்பதற்காக தகாத செயல்களை எல்லாம் கூட செய்வார்கள். ஆனால் அதையெல்லாம் நீ அப்படியே நம்பிவிடாதே என்று தற்போது நமது சமுதாயத்திலே வாழுகின்ற ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த கதையானது ஒரு நீதியாக அமையும் என்று சொல்லி இந்த கதையினுடைய அந்த கதையினுடைய அர்த்தத்தையும் நீதியையும் உங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றேன். ஆராய்ந்து பாருங்கள், அறிவுடைய அறிவுடைமையோடு சிந்தித்து பாருங்கள். ஆண்டவனுடைய அந்த அருளை பெறுவதற்கு விடாமுயற்சியும் தன்மை தன்னம்பிக்கையும் நல்ல ஆன்மீக உணர்வும் வேண்டும் என்று சொல்லி அவற்றை பெற்றவர்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்று உங்களுக்காக பகவானிடத்திலே பிரார்த்தித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமன் நாராயணாய சரணவு சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நமக. ஜெய் ஹிந்த்.